நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். நம்ம சேனல்ல தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அதை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ராசி பலன்களை. வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
பொங்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே தை மாதம் அப்படிதான். தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேமஸ் சேயிங்ஸ் இருக்கு. ஏன் அப்படி சொல்றாங்க?
தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறது அன்னைக்கு தான் மகரத்தில் சங்கரன், அதாவது வந்து சூரிய நாராயணன் மகரத்தில் எழுந்தருளுகிறார். அதான் மகர சங்கராந்தின்னு பேர். ஸோ நம்ம தமிழர்களுடைய பழைய நம்பிக்கை, நம்மளுடைய நம்பிக்கை, தை மாதம் தான் வருடத்தின் முதல் நாளாக, சித்திரை நாள் தான் வருடத்தின் முதல் நாளாக ஒரு பெரிய பட்டிமன்றம்லாம் போயிட்டுருக்கு. எனிவே what ever maybe, எல்லா நாளும் நமக்கு நல்ல நாள் தான் அப்படின்னு நினச்சிட்டு போயிட வேண்டியதான். இப்போ தான் நியூ இயர் கொண்டாடி முடித்தோம். நம்ம நெக்ஸ்ட் ஜெனில் இப்போ அடுத்து தை மாதம் கொண்டாடி முடிக்கிறோம். இன்னும் ரெண்டு மூணு புத்தாண்டு வந்தால் கூட சொல்லுங்கப்பா, எல்லா நாளும் புத்தாண்டு தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதத்தில் தை மாதத்தில் தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதாகட்டும், புதிய அறுவடை விஷயங்களாகட்டும், எல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதாக மரபு கடைபிடிக்கப்படுது. அவ்வகையில் ராசி ரீதியாக செவ்வாய் வந்து உச்சம் பெறுகிறார். எதில்? மகரத்தில்.
மகரத்தில்.
அதான் அதில் இருக்கிற ஒரு பெரிய ஸ்பெஷல். சூரியன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், ஒரு ஊரே போய் மகரத்தில் உட்கார போகுது. ஸோ அப்போது காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் அப்படின்னா என்ன ஆகும்னா, எல்லாருமே தொழிலுங்கிற இடத்துல உட்காடுறாங்க இந்த நான்கு பேரும். அப்போது ஒருத்தர் வேகமாக வேலை செய்ய போகிறாங்க, இன்னும் நிறைய வேலை செய்ய போகிறாங்க, நம்ம எல்லாருமே பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இதோடைய அங்கே பேஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எந்தெந்த ராசிக்காரர்கள்லாம் குபேர சம்பத்துகளை பெறப்போகிறார்கள், யாரெல்லாம் நல்லா சம்பாதிக்க போகிறாங்க, சூப்பராக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம்.
ம் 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 ஓகே சார், முதல் ராசி மேஷ ராசி தான். அவங்களுக்கு இந்த தை பிறந்தா எப்படி இருக்கு அவங்களுக்கு?
மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு எளிய ஒரு விஷயமா சொல்லிடுறேன். நான் பத்தாம் இடத்திலே பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, மேசராசிக்காரர்கள் இந்த தை முதலை தொடங்கி இந்த வருடம் ஃபுல்லாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். இது ஒரு புத்தாண்டாவே நினச்சிப்போம். அப்போது என்ன வருடத்தின் முதல் மாதம் வரக்கூடிய ஒரு பெரிய பண்டிகை.
முதல் மாதம். ம்
அப்போது பத்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது, முக்கியமாக உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா, அரசு பணி கிடைக்க போகுது.
ம்
பாதி பேர்
கவர்மெண்ட் ஜாப். ம்
அரசு பணி, ருச்சக யோகம்னு பேர்.
ம்
செவ்வாய் தான் முப்படைகளுக்கும் தளபதினு பேர்.
ம்
அப்போது சில பேர் இந்த போலீஸில் சேர்றவங்க, மிலிட்ரியில் சேரணும்னு நினைக்கிறவங்க, பாடி பில்டிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இப்போ மரம் புளிய மரம் அந்த மாதிரிலாம் அப்படியே என்ன ஆகுது, நான் வந்து எஸ்ஐ ஆக போகிறேன், நான் அப்படியே அந்த ராயல் என்ஃபீல்டு பைக்கிலலாம் வருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த வருடம் பொன்னான வருடமாக இருக்குங்க.
ம் ம்
அப்போது கவர்மெண்ட்டு, கவர்மெண்ட் எய்டடு போன்ற விஷயங்கள்லாம், அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ரெண்டு ஏழு கூடிய சுக்கிர பகவானும் இந்த வருடத்தில் பத்துலேயே ஸ்டார்ட் பண்ணுறாரு. கார் ஓட்டுறவங்க முக்கியமாக அதை பார்த்துட்டு இருக்க ஓட்டுநர்கள்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்களா கேட்குறீங்களான்னு தெரில, அவர்களுக்கெல்லாம் பொன்னான காலம்.
ம்
காரணம் என்ன அப்படின்னா, இனி ஒரு காரு ரெண்டு கார் ஆக போகுது, ரெண்டு காரு நாலு கார் ஆக போகுது, அதெல்லாம் நடக்கும்.
ம் ம்
அதே மாதிரி இந்த சலூனு, ஸ்பா, அந்த மாதிரியான ஆடம்பரமாக அலங்காரம் பண்ணிக்கிற விஷயங்கள், புடவை அலங்காரம், அப்புறம் அந்த மாதிரியான மேரேஜ் டெக்கரேஷன்ஸு, மேட்ரிமோனி மாதிரி இப்போ பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம், கல்யாணம் கல்யாணம் சார்ந்த ஈவெண்ட்ஸ், ஈவெண்ட் கோஆர்டினேட்டர்ஸ், அதெல்லாம் ரொம்ப முக்கியமாக நம்ம நவீன் மாதிரி இப்போ மீடியாக்காரர்கள் அவர்களுக்கெல்லாம் கூட மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும்.
ம் ம். ஈவெண்ட்ஸ், ம். ஆ.
கேமரா, ஒளிப்படம், இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல காலமாக இருக்கும்.
ம்.
அண்ட் ஆல்சோ புத பகவான் இவர் வர்றதுனால இவர் ஆறு கூடையவர்.
ம். ம்.
இதில் என்ன பெரிய விசேஷம்? ஆறு கூடியவர் பத்தில் இருந்தால் பிரச்சனை தானே, அப்படி திங்க் பண்ணக்கூடாது.
ம்.
பத்தாம் இடத்தில் நிறைய பேர் இருக்கிறதால இதில் வர்ற ப்ராஃபிட் வச்சு ஆறாம் இடமாகப்பட்ட கடனை நான் அடைக்க போகிறேன், நான் இந்த வருஷம் கடன்லேருந்து வெளியே வர போகிறேன் அப்படிங்கிறத ஒரு பிளட்ஜ் மாதிரி பண்ணிட்டு இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகுது.
ம். ம்.
இப்போ பார், ஃபுட்பால் பார்த்துருக்கியா, இனிமே பார் அப்படிங்கிற மாதிரி ஆட்டத்தை மாற்றி ஆட போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வரும். இந்த பத்து கூடை அந்த அப்போ ஆறு அப்போ புத பகவான் இருக்கும் பொழுது கடன் அடைகிறது, அதான் முக்கியமான விஷயம். அப்போ வாத்தியாரெலாம் யாராவது இப்போ வந்து ஸ்கூல் வச்சுருக்கேன், நான் வந்து பிரைமரி ஸ்கூல் வச்சுருக்கேன், இந்த மாதிரி ப்ரீகேஜி இது மாதிரிலாம் சேர்த்துறேன், கில்டு இந்த கிட்ஸ் ஸ்கூல் வச்சுருக்கேன், அவர்களுக்கெல்லாம் பொற்காலமாக இருக்கும்.
ம். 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 ம்.
இதெல்லாத்தையும் தாண்டி ஐந்து கூடிய யோகாதிபதி யார்?
ம்.
சூரியன்.
சூரியன்.
அவர் போய் பத்தில் உட்கார்றார்.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா அரசியல்ல யாரெல்லாம் இதை பார்த்துட்டு இருக்கிற அரசியல்வாதிகளோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஏப்ரல் மாதத்திற்காக காத்திருப்பவர்களே வாருங்கள், எல்லாரையும் சூரிய பகவான் ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார்.
ம். ம். ம்.
சீட்டு கன்ஃபார்ம், சீட்டு கன்ஃபார்ம், சீட்டு கன்ஃபார்ம், உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். இதெல்லாம் நடக்கும். ஆக மேசராசிக்காரர்களுக்கு அப்படியா குருஜி சொல்றீங்க, எம்எல்ஏ ஆல் மேட்டர்ஸ் அப்புறமா கீழே போகிற நம்பர்லாம் சொல்லுவாங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
ம். ம்.
அப்போது உங்கள் அரசியலில் ஜொலிக்க போறீங்க, பொது வாழ்க்கையில் பிரகாசிக்க போறீங்க. மேசராசிக்காரர்கள் பிரமாதம்.
பிரமாதம். இப்போ தை மாத வழிபாடுன்னு அவங்களுக்கு சிறப்பா ஏதாவது இருக்கா?
தை மாத வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கோயில்களுக்கு செல்லணும். ராசிநாதன் அவர் தான். கொண்டிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்.
ம்.
வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா அப்படி சொல்லிட்டு ஜாலியாக எங்கெங்கெல்லாம் போக முடியுமோ போங்க.
ம்.
இந்த கோயில் அந்த கோயில்லாம் கிடையாது. முருகன் முருகனை சென்று வழிபடுங்கள், சிறப்பு.
ஓகே சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க.